அனைவருக்கும் வணக்கம். கவிஞரேறு வாணிதாசனாரின் ஆத்திச்சூடி. மனிதனுடைய வாழ்க்கை எப்பவுமே இயல்பாக இருக்கணும் இல்லையா? அப்படி இயல்பாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான் ரொம்ப சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். நம்ம வாழ்க்கை எப்போ சிறப்படையும்? நம்ம எப்போ தன்மானத்தோட மிகச்சிறந்த வகையில் நம்முடைய வாழ்க்கையை எடுத்து செல்கிறோமோ அப்போ தான் நம்முடைய வாழ்க்கை மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதனால தான் கெஞ்சி வாழ்தல் நஞ்சினும் கொடிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு நிலையிலையும் நம்ம எப்பொழுதுமே யாரையும் கெஞ்சி வாழக்கூடாது. அது மிக ஒரு தேவையில்லாத ஒரு பண்பும் கூட. அதனால தான் நம்முடைய கவிஞரேறு வாணிதாசனார் மனிதனாகிய நாம் தன்மானத்தோட வாழ வேண்டும், பிறரை கெஞ்சி வாழக்கூடாது என்பதை எவ்வளவு அழகா கெஞ்சி வாழேல் அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க.